இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அழகாக இருக்கும். இது ஒரு நல்ல இனோவேட்டிவான டிசைன். இது ஒரே ஒரு புட்டா கூட போட்டால் கூட போதும். பட் ஒர்க்கு வந்துட்டு நல்லா நீட்டாக க்ளீனாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட் லைன்லேயே டிசைன் போடுறோம் இல்லையா ஸ்லீவில், அந்த மாதிரி போடுறதுக்கு இந்த டிசைன் நல்லாயிருக்கும். சிம்பிளான டிசைன் தான். ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட் லைன் போடும் போது சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஸ்லீவ் டிசைன் ஃபுல்லாகவே கவர் ஆன மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் ஹேண்ட்க்குமே கவர் பண்ண மாதிரி இருக்கும் இந்த டிசைனு. இது கூட ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.